நான் எழுதின ஸ்டோரி தான். ஆனா எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்கப்பா.
இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியலையப்பா. என்ன?
சங்குதான்.
யாருக்கு?
உங்களுக்கு.
இது சங்கு இல்லை, இது கம்பு. இன்றைக்கு நான் கம்பு மாலை சூப்பரான ஒரு புட்டை விற்க போகிறேன். இது வந்து யாரும் பயப்படாமல் சாப்பிடலாம். வாங்கோ பாப்போம்.
இந்த கம்பு மாலை புட்டு அவிக்கிறதுக்கு முதல்ல மாவை வறுக்கணும். இது பச்சை மாத்தானே வறுக்கணும். அதுக்கு வந்து நான் எப்பவுமே 2 பங்குக்கு ஒரு பங்கு அரிசி மா சேர்த்து வறுக்கிறேன். நான் நீங்கள் எந்த கப்பு பாவிச்சாலும் பிரச்சனை இல்லை, அந்த பங்கால 2 பங்குக்கு ஒரு பங்கு எடுத்தா நல்லா. தனியாக கம்பு மா வந்து கொஞ்சம் ஒட்ட பாக்கம். இது வந்து கொஞ்சம் பசத்தன்மையானது. அதால் அரிசி மா சேர்க்க தான் அந்த டேஸ்ட் வரும் புட்டு இடியப்பத்துக்கு. இதுக்கு அரிசி மா ஒரு பங்கு. என்னட்ட வந்து இது பச்சை அரிசி மாண்டபடியை தான் வறுக்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த அரிசி மா இருந்தால் கம்பை நேரடியாக வறுத்து போட்டு அரிசி மாவை சேர்க்கலாம். இந்த வறுக்கேக்க பாருங்க, இந்த பாருங்க அந்த சட்டியில ஒட்டுதல்லோ, இதுதான் அந்த பச்சைமா. இந்த வறுபட்ட எப்ப வறுபட்டதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நல்லா வறுபட்டு வந்ததுன்னா அந்த பாத்திரத்துல அப்படி ஒட்டாது. கொஞ்சம் மீடியம் ஹீட்ல வச்சு நல்லா வறுக்க வேணும். இப்ப பாருங்க, இப்ப ஒரு 5-6 மினிட்ஸா வறுத்துட்டேன். இப்ப நல்லா வறுபட்டுடுது. இங்க பாருங்க, மாவுல இருந்து வாசமும் வருது. மற்றது வறுபட்டுட்டுதுண்டா இந்த புகை நல்லா வரும். மாவுல இருந்து புகை போறது தெரியுதல்லோ, ஒன்று புகை வரும். மற்றது வந்து இப்படி தூக்கேக்கல ஹெவி இருக்காது. நீங்க பச்சை மாவை இப்படி எடுத்தா சரியான ஹெவியா இருக்கும். இது ஹெவி இருக்காது. கையை எடுத்தீங்கன்னா அடியில மா அடி பிடிச்சிடும். அதால வறுத்து கொண்டே இருக்கணும். மற்றது டக்குண்டு பாத்திரத்துக்கு மாத்திரணும். சட்டியிலேயே விட்டா மா கருத்துப்போம். இவ்வளோ தான். இனி இப்படியே புட்டு குழைக்க வேண்டியதான். இப்ப மாவை வறுத்த உடனே இப்படி மாத்திட்டேன். மாத்தி கொஞ்சம் ஆற விட்டுட்டேன். கடுமையா சுட சுட குழைக்காம கொஞ்சம் ஆற விட வேணும். மா நல்லா ஆறிட்டுது. இப்ப ஆறின பிறகு கொஞ்சமா உப்பு போடுறேன். ரொம்ப உப்பு தேவையில்லை, ஏன்னா இப்படியும் கறியோட தான் நீ சாப்பிட போறோம். அளவுக்கு உப்பு போட்டால் காணும். உப்பு போட்டு அதையும் ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு இப்போ வந்து கேத்தில நல்லா கொதிச்ச தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா இந்த கம்பு மா வந்து டக்குண்டு களி ஆயிரும். அதால் அவசரப்பட்டு சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்படி குழைச்சி பார்த்து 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 தான் சேர்க்க வேணும்.
தப்பி தவறி தண்ணி கூட சேர்த்துட்டீங்கன்னு சொன்னா கொஞ்சம் அரிசிமா போடுங்க, வறுத்த அரிசிமா. இல்லாட்டி என்னமா கூட போடலாம், பிரச்சனை இல்லை. வறுத்த மாவா இருந்தா, இல்லாட்டி அவிச்ச மாவா இருந்தா சேர்க்கலாம். ஆனா ஏன் அந்த பிள விடாம கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும். இது வறுத்த மாண்டபடியா கொஞ்சம் தண்ணி கூட இழுக்கும். பாருங்க, குழைக்கிறதுக்கே ஒரு 5 நிமிஷம் எடுக்குது. என்னடா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு தான் குழைக்க வேணும். இப்போ ஓரளவுக்கு கட்டியல் வந்திருக்குது. இனி ஆகலும் ரெண்டு இந்த கட்டி ஈர கட்டியா இருக்கும். இதுக்கு இந்த மாவை சேர்த்து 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 நசிச்சு நசிச்சு சேர்க்கல அது கொஞ்சம் இந்த கட்டியோட இதை சேர்க்கணும். அப்படி சூடு ஆறிட்டுதேன்னு சொன்னா கை வச்சு குழைக்கலாம். அந்த கட்டியெல்லாம் நசிச்சு கொண்டு வரைக்கும் அதில் இருக்கிற மாவை அந்த கட்டின்ற ஈரம் எடுத்துரும். இந்த பெருசாக இருக்கிற கட்டியெல்லாம் கையாலேயோ இல்லாட்டி இப்போ எங்களுக்கு இது பழக்கம் என்றபடியாக இப்படி செய்கிறோம். பழக்கம் இல்லாதாக்கள் கையால் மெல்ல மெல்லமாக அந்த கட்டியெல்லாம் நசிச்சு விட்டா சரி.
இது வந்து தடியால் குழைக்கியே நல்லா வந்துட்டுது புட்டு. அதால் கொத்த தேவையில்லை. நான் இப்போ இல்லாட்டி போன முறை நான் காட்டின மாதிரி சுளகில் போட்டு அந்த கப்பால் கொத்தி எடுக்கணும். என் நீத்துப்பட்டி புட்டு ரெசிப்பியில் இருக்குதானே, அதால் தான் நான் இதில் கொத்தி காட்டையில். இப்போ புட்டு ரெடி ஆயிட்டுது அவிக்கிறதுக்கு. இனி கொஞ்ச நேரத்துக்கு சைவமானாக்கள் கண்களை மூடுங்கோ. நான் மீன் துப்புரவாக்க போகிறேன். இது வந்து Sardines. இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இப்படி பேக் பண்ணி சூப்பராக கிடைக்கிது. இங்கே ஸ்கொட்டிஸ் கடலில் பிடிக்கிற மீன். இதை நாங்கள் எங்களோட நாட்டில் சூட மீன் சொல்லுவோம். இது நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே லூஸாகவும் கிடைக்கும், இப்படி பேக்கெட்லேயும் கிடைக்கும். அதை தண்டே பொரிக்க போகிறேன். மீனை எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டு வந்த உடனே க்ளீன் பண்ணுறேன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது சாஃப்டாக இருக்கும். அப்போ வெட்டுறது துப்புரவாக்குற கஷ்டமாக இருக்கும். அதால் நான் எப்போவுமே ஃப்ரெஷ் மீனை ஒரு 2 ஹவர்ஸுக்காவது ஃப்ரீசரில் போட்டுருவேன். ஃப்ரீசரில் போட்டுட்டு எடுத்தால் சரியான ஈஸி. அப்படியே நசியாமல் அப்படி விரைச்ச மாதிரி இருக்கேக்கில் எங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அந்த நவிந்து போகாது, உடைஞ்சு போகாது. அதால் தான் நான் எப்போவும் ஃப்ரீசருக்கு ஒருக்கா போட்டுட்டு எடுத்து தான் செய்கிறேன். நான் அப்படித்தான் இதுவும் ஃப்ரீசருக்கு போட்டுட்டு எடுக்கிறேன். பூப்பறிக்க கோடரி எதுக்கு, சூட மீன் துப்புரவாக்க கத்தி எதுக்கு? கையால் தான் நான் துப்புரவாக்குறேன் நான் இந்த சூட மீன். இதுக்கு கத்தியே தேவையில்லை. பாருங்க எவ்வளோ சூப்பராக நான் க்ளீன் பண்ணுறேன்ண்டு. புதுசாக பழகுற அக்கள் இந்த வீடியோவை பார்த்து சூட மீனும் பொரித்து புட்டும் அவிக்கலாம். அதுக்கு தான் நான் வடிவாக 6 தலை எடுத்திருக்கிறேன்.
இப்போ மீனெல்லாம் துப்புரவாக்கி நல்லா 3-4 தண்ணியில எல்லாம் கழுவி எடுத்துட்டேன். இதுக்கு இப்போ வந்து தேவையான அளவுக்கு தூளும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு அப்படியே பிரட்டி ஊற வைக்க போகிறேன். இனி நாங்கள் அந்த இடைவெளியில் புட்டு அவிச்சு முடிப்போம். அதுவும் இன்றைக்கு குழல் புட்டு தான் அவிக்க போகிறேன்.
இப்போ குழல் புட்டு அவிக்கிறதுக்கு புட்டு பானைக்கு தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். இங்கே பாருங்க, குழலையும் வந்து கழுவி எடுக்கணும். ஈரம் பட்டிருக்கணும். அந்த காஞ்ச மாதிரி இருந்தால் மா ஒட்ட பார்க்கும். அதால் இங்கே பாருங்க, உள்ளுக்கு சில்லும் இருக்குது. அதையும் போட்டு இப்போ இந்த ஆவியில் அதை சேர்த்து வைக்கணும். அப்படி அது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நாங்கள் இனி தேங்காய் பூ ரெடி பண்ணுவோம். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூ. இந்த தேங்காய் பூவுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட் போட்டு லைட்டாக, ரொம்ப இல்லை, கொஞ்சமாக சீனியும் போடுறேன், சுகர். அப்போ தான் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக, ரொம்ப போட்டுறக்கூடாது. இப்போ பாருங்க, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைப்பேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி புட்டு நல்லா பானை வந்து நல்லா தண்ணி கொதித்த பிறகு புட்டை எடுத்து போடுறதா. நீங்கள் பாருங்க, புட்டு நல்லா சூப்பராக குழச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, பானையில் நல்லா கொதிக்க தொடங்கிட்டேன். இனி எடுத்து புட்டு போடலாம். இதுண்ட ஒரிஜினல் சில்லை நான் துளைச்சி போட்டேன். இது ரெடிமேட் சில்லு செட் பண்ணி வச்சிருக்கு. அந்த சில்லை அடியில் போட்டுட்டு குழல் புட்டுக்கு ஃபர்ஸ்ட்டாக தேங்காய் பூ அடியில் போடுறோம். தேங்காய் பூ அடியில் போட்டு அதுக்குள்ள ஒரு கொஞ்சமாக தான் புட்டு போடணும். அப்போ தான் அது சரியான இதாக வரும். அதுக்கு மேலே திருப்பி தேங்காய் பூ போடுறேன். நான் ரொம்ப போட மாட்டேன். ஆகல சில பேர் ரொம்ப போடுறது, நான் அப்படி போடுறேன் இல்லை. என்னடா நாங்கள் கறியலோட தானே சாப்பிட போகிறோம். இன்றைக்கு மீனும் பொரிக்க போகிறோம். திருப்பி ஒரு கைப்பிடி அளவு தான் போடணும். ரொம்ப போட்டால் அந்த புட்டு வந்து தேங்காய் பூ குறைவான பெரிய பெரிய புட்டாக இருக்கும். திருப்பி தேங்காய் பூ, திருப்பி ஒரு கைப்பிடி அளவு புட்டு, திருப்பி தேங்காய் பூ. நீங்கள் நீத்துப்பட்டியில் புட்டு அவிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய புட்டு வரும். அதால் நீத்துப்பட்டியில் புட்டு அவிக்க போறீங்கன்னு சொன்னால் மாவை குறைய எடுக்கலாம். ஆனால் குழல்ல அவிக்க போறீங்கன்னா புட்டு கொஞ்சம் தான் வரும். அதால் குழல் புட்டுன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் மா கூட போடணும். திருப்பி தேங்காய் பூ, திருப்பி புட்டு போட்டுட்டேன். இப்போ பாருங்க, புட்டு முட்டை வந்துட்டுது.
வச்சுட்டு லாஸ்டாகவும் மேலுக்கும் கொஞ்சம் தேங்காய் பூ வைக்கணும். அப்போ தான் அது நிறைவடைவார். ஓகே, இப்போ இப்படியே அவியட்டும். வேணுமெண்டா இப்போவும் மூடலாம், இல்லாட்டி நான் கொஞ்சம் மேலுக்கு ஆவி வரைக்க புட்டை மூடுறேன். நான் பாருங்கோ அவியட்டும்.
பாருங்கோ, குழல் புட்டில் அவிக்க நான் சொன்னேன் குழல் புட்டு அன்னைக்க பொலிவு குறைவாக இருக்குமெண்டு. அந்த மா வந்து பாருங்க, நான் இதில் டொப் வரைக்கும் ஃபுல்லாக இல்லை நின்றது. இப்போ பாருங்க இங்கே இறங்கிட்டது. இங்கே பாருங்க இறங்கிட்டது. அந்த புட்டு வந்து இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டு போகும். இப்போ வந்து லைட்டாக மேலால ஆவி வர தொடங்குது. இப்போ நான் இந்த மூடியால் மூட போகிறேன். இப்போ பாருங்க, மூடியால் மூடிட்டேன். இனி வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டால் காணும். அந்த நெருப்பு வந்து புட்டை வைக்க எப்பவும் ஹை ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி நல்லா பொங்கி ஆவி இறம்ப வரும். புட்டை அவியிற நேரத்தில் என் பூனைக்குட்டி கப்பில் காஃபி குடிக்கிறேன். அதுக்கு வந்து நான் எப்பவும் சீனி போடுறேன் இல்லை. இங்கே பாருங்க, இந்த சாக்லேட், இது வந்து அந்த எக் சாக்லேட் உடைச்சி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பேன். இதில் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதோட இப்போ காஃபி குடிச்சு கொண்டிருக்கிறேன்.
இப்போ பாருங்க, அந்த மேல் மூடி கரையால் ஆவி எப்படி வார, ரெண்டு மூடியால் ஆவி வாரபடியா இனி அவிஞ்சிட்டார். இனி எடுத்து கொட்ட வேண்டியதுதான். கொட்டுறதுக்கு நான் ரெடியாக பிளேட்டும் அந்த மா குழைக்கிற தடியும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இறக்குறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ கீழே இறங்கிட்டேன். அவிய அவிய அடியில் போயிட்டார். இனி இதை அப்படியே இந்த தடியால் இந்த சில்லில் வச்சு இப்படி மெல்லமாக குத்தி கொண்டிருக்க அவர் போய் மேலுக்கு இறங்குவார். இங்கே பாருங்க, சில்லும் வந்து சேர்ந்து விழுந்திருக்குது. சில்லை இப்படி போட்டுட்டு அடுத்த புட்டை அவிக்க வேண்டியதான். இது வந்து நாங்கள் ஒவ்வொரு கைப்பிடி போட்டபடியாக தான் இப்படி குட்டி குட்டி புட்டா வந்திருக்குது. கொஞ்சம் கூட போட்டோமேனா பெரிய பெரிய புட்டா வரும். இப்படியே மெட்டத்தையும் போட்டு எடுத்தா சரி.
புட்டை அவிச்சு எடுத்துட்டேன். இனி மீன் நல்லா ஊறிட்டார். அப்போ மீனையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். வளமையாக ஏர் ஃப்ரையரில் போடுறேன்னா இன்றைக்கு வீடியோக்குமாக நான் அடுப்பில் பொரிச்செடுக்கிறேன். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் தானே. நல்லா அந்த சூட மீனை நல்லா முருக விட்டு பொரிச்செடுத்தால் புட்டுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாத அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ பாருங்க, சூப்பரான கம்பு புட்டு ரெடி ஆயிட்டுது. மீன் பொரியலும் பொரிச்செடுத்தாச்சு. முட்டை இல்லாமல் இப்படி அவிச்ச முட்டை, ஆனால் பாருங்க கிள்ளுப்பட்டு போயிட்டு இன்றைக்கு வடிவ விடப்பட மாட்டேன்ட்டுது. ஓகே, அது பிரச்சனை இல்லை. இது வந்து நோக்களுக்கு பருப்பு போட்டு ஒரு வெள்ளைக்கறி வச்சுருக்கிறேன். இது வந்து சொதி வச்சிருக்கிறேன். சூப்பரான டின்னர் ரெடி ஆயிட்டுது. இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கின்றேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. பாய்.